அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி பதிவு என்னடா நம்ம வீட்டில் ரோஜா செடி வச்சு ஒரு பூ கூட பூக்கலைன்னு ரொம்ப சலிச்சிக்கிறவங்க கூட இந்த வீடியோ பதிவை பார்த்துட்டு கண்டிப்பாக வளர்க்க ஆரம்பிப்பீங்க. இது ஒரே ஒரு நாள் ஹார்வெஸ்ட்டுங்க. தினம் எனக்கு இவ்வளோ பூக்கள் கொடுக்கும். நீங்கள் இதை கூட நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் செடியவே பார்த்தீங்கன்னா தான் நம்புவீங்க. ஏன்னா நான் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி வீடியோ எடுத்திருக்கிறேன். இப்போ அதையும் அந்த கிளிப்பையும் உங்களுக்கு காமிக்கிறேன், எவ்வளோ பூக்கள் எனக்கு விடுதுன்னு. இது நீங்கள் முதல் பதிவிலிருந்து நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா நான் கொடுக்கறது எல்லாமே இயற்கை உரம் மட்டும்தான். அதாவது கிச்சனில் வேஸ்ட் ஆகக்கூடிய அந்த கழிவு மட்டும்தான் கொடுத்துட்டு வரேன். இது வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் உரத்தை கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே அருமையாக இந்த மாதிரி நிறைய பூக்கள் வந்து நீங்கள் பூக்க வைக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பூக்கள் உங்களுக்கு செடியில் அந்த செடியினோட வளர்ச்சியும் தெரியும். அந்த பூக்கள் பாருங்கள், சின்ன செடியாக இருந்தாலும் எவ்வளோ மொட்டுக்கள் பூக்கள் இருக்குதுன்னு. இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு கண்டிப்பாக செடி வளர்க்கணுன்னு, ரோஜா செடி வளர்க்கணுன்னு ஆசை கண்டிப்பாக வருங்க. இதை நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு பூக்கள் பாருங்கள், அந்த தண்டுகளோட நம்மளுக்கு அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. மெயினாக அந்த வேர்லேருந்து வர தண்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வளர்ந்ததுனாவே நம்மளுக்கு அடுத்தடுத்த கிளைகள் வந்து நம்மளுக்கு பக்க கிளைகள் நிறைய விட்டு வர்றப்ப நிறைய பூக்கள் வைக்கும். பாருங்கள், எனது ஒவ்வொரு இடத்துல நீங்கள் எண்ணவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு பூக்கள் இருக்குங்க. இதனுடைய மெயினாக அந்த உரம் நான் கொடுக்குற உரம் வந்து ஒவ்வொரு வாரம் நான் ஒவ்வொரு உரம் கொடுப்பேங்க. எல்லாமே நம்மளுக்கு மெயினாக ஒரு செடியினோட வளர்ச்சின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு இருக்கணும். நம்ம வெறும் தண்ணி மட்டும் ஊற்றுனா கண்டிப்பாக வராதுங்க. இல்லை நீங்கள் ஒரே உரத்தை நீங்கள் கொடுத்தீங்கனாலும் வராது. பாருங்க, இதெல்லாம் நீங்கள் எண்ணவே முடியாத அளவுக்கு தான் இருக்குங்க. என்னுடைய செடி பாருங்க, அப்படியே படர்ந்து விரிஞ்சு இருக்குது பாருங்க. ஒரே ஒரு செடி தான், ஆனால் அதுவே பாருங்க நல்லா படர்ந்து விரிஞ்சிருக்குது. இப்போ இதில் நீங்கள் பூக்களெல்லாம் கண்டிப்பாக மொட்டுக்கள் ரெண்டுமே எண்ண முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு இருக்கும். நான் சொல்கிற மாதிரி நீங்கள் மெத்தடில் நான் ஒவ்வொரு வீடியோ பதிவிலையும் இதுதான் சொல்லிட்டு வரேங்க. நான் கொடுக்குற மாதிரி நீங்கள் பார்த்து கொடுத்தீங்கன்னாவே போதும், உங்களுக்கு இதே மாதிரி நீங்கள் டெய்லி டெய்லி நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க. டெய்லி உங்களுக்கு பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக. என்னுடைய செடியில் மெயினாக பூச்சி தாக்குதல் இருக்காதுங்க. இப்போ நான் கொடுக்கக்கூடிய உரம் எல்லாமே பூச்சி தாக்குதலே வராதுங்க. எந்த ஒரு சில மஞ்சள் இலை மட்டும் இருக்குமே தவிர அது வந்து சீசனுக்கு தகுந்த மாதிரி அந்த மாதிரி அந்த சன்லைட் இல்லைன்னா அந்த மாதிரி ஆகும். அது ஒரு ப்ராப்ளம் மட்டும்தான் இருக்குமே தவிர மற்றபடிக்கு எந்த ஒரு நோய் தாக்குதலும் என்னுடைய செடியில் இருக்கவே இருக்காது. நல்லா வளர்ச்சி அதீத வளர்ச்சியாக இருக்குங்க. நீங்கள் இந்த மாதிரி பார்த்து நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதும், ரொம்ப அருமையாக வளரும். ஒரு சில பிரச்சனைகள் வந்து நம்மளுக்கு அந்த பனிக்காலத்தில் மழைக்காலத்தில் கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி வந்ததுன்னா அதுவே தானாக க்யூர் பண்ணிக்குங்க. ஏன்னா எல்லா வித சத்துக்கள் மெயினாக நம்மளுக்கு ஜிங்க்ல இருந்து அயன், கால்சியமு, அதுக்கப்புறம் பொட்டாசியம், அது மாதிரி பாஸ்பரஸ், எல்லா வித சத்துக்களும் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்து உரம் கொடுக்கணுங்க. சும்மா ஒரே உரம் நம்ம வாரம் வாரம் அதையவே நம்ம ரிப்பீட் பண்ணி கொடுத்தோம்னாலாம் செடி கண்டிப்பாக வளராது. உங்களுக்கு செடி வளர்ச்சி வந்து தடைப்படுங்க. மெயினாக அந்த வேர்லேருந்து வர அந்த தண்டு முதல்ல நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணுங்க. அப்போ தான் இத்தனை பக்க கிளைகள் விட்டு உங்களுக்கு இந்த அளவுக்கு நிறையா பட்ஸு வந்து நிறையா வந்து வச்சுக்கிட்டே இருக்கும். கிளைகள் வந்து அந்த செந்தளிர் வர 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 உங்களுக்கு பூக்கள் நிறைய வருங்க. இது உங்களுக்கு லென்த்தியான வீடியோவாக இருந்துன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரோஜா செடி வளர்த்தணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை எண்டு வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மற்றவங்க வந்து நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அந்த உரம் இதுதாங்க, இது வேற ஒன்றுமே கிடையாது. அத்தி பழம் இருக்குது இல்லைங்களா, அதை வந்து நான் ட்ரை பண்ணி பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து எக்கச்சக்கமான கால்சியம், அயன், பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குங்க. ஏன்னா ஒரு செடியினோட வளர்ச்சிக்கு மெயினாக பொட்டாசியம் சத்து ரொம்ப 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 முக்கியங்க. இப்போ நான் முதல்ல அந்த செடியோட மண்ணை வந்து கிளறி விட்டுட்டேன். இப்போ அந்த உரத்தை நான் கொடுக்குறேன். கொடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் ஒரு கிளறி வெட்டிக்கலாங்க. ஏன்னா அந்த வேரை சுற்றி தான் நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு திரும்பவும் அந்த மண்ணை வந்து ஒரு கிளறி விட்டுட்டோம்னா நம்மளுக்கு எல்லா பக்கமும் ஈவனாக அது வந்து ஸ்ப்ரெட் ஆகிக்கும். இது வந்து ஒரு ஒரு தொட்டிக்கு இப்போ நான் வச்சிருக்கிற அளவுக்கு வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் கொடுக்குறேன் ஒரு தொட்டிக்கு. அவங்கவுங்க வச்சிருக்கிற தொட்டியை பொறுத்து மண்ணை பொறுத்து நீங்கள் அளவு கொடுத்துக்கலாங்க. இதை கண்டிப்பாக நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள், இல்லைன்னா 15 நாளைக்கு இது கிடச்சிதுன்னா உங்களுக்கு வாரத்துக்கு ஒரு நாள் கொடுங்க, இல்லையா 15 நாளைக்கு ஒரு தடவை கொடுங்க. அத்திப்பழத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. எந்த ஒரு இனிப்பும் வேண்டாம். இல்லை அந்த மாதிரி இனிப்பு கலந்து உங்களுக்கு ஏதாவது அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட நீங்கள் தாராளமாக அதையும் கொடுக்கலாங்க. நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு அது மாதிரி நீங்கள் கொடுங்க. இல்லையா நீங்கள் வந்து முழு அத்திப்பழம் கிடைச்சா கூட நீங்கள் பேஸ்ட் மாதிரி மிக்சியில் தண்ணி விட்டு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து அரைச்சி கொடுத்துட்டு வாங்க. அவ்வளோ நீங்களே எதிர்பார்க்கவே முடியாதுங்க. பூக்கள் வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணவே முடியாத அளவுக்கு உங்கள் செடியில் வந்து பூக்கள் பூக்குங்க. பார்த்தீங்களா தெரியும். ஒவ்வொரு தண்டையும் நீங்கள் பாருங்கள் எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. அந்த ஒவ்வொரு கிளையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மொட்டுக்கள், ஒரு 7-8 மொட்டுக்கள் அதில் ஒரு பூ வந்திருக்குங்க. இதே மாதிரி தான் என்னுடைய செடியில் எல்லா செடியிலையும் இருக்கும். நான் கொடுக்குற உரம் அந்த மாதிரி நீங்களும் ஒவ்வொரு சத்தும் நீங்கள் பார்த்து பார்த்து கொடுத்துட்டு வந்தீங்கன்னாவே போதுங்க. இப்போ எல்லா தொட்டிக்கும் நான் அந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி விடணுங்க. நல்லா மண்ணை கிளறி விட்டுட்டு நீங்கள் எந்த உரம் கொடுக்குறதுக்கு முன்னாடியும் நீங்கள் மண்ணை கிளறிட்டு அதுக்கப்புறமா உரத்தை கொடுத்துட்டு திரும்பவும் மண்ணை கிளறி விட்டுட்டு நீங்கள் நல்லா அந்த செடிக்கு மேலே இருந்து நல்லா ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி நீங்கள் தண்ணியை தாராளமாக கொடுக்கலாங்க. ஏன்னா எந்த உரம் கொடுத்தாலும் கண்டிப்பாக நீங்கள் தண்ணி